அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளை ஆகிலும் வைக்காதே போவார்கள்.
ம் ஆறாவது வசனம்.
அவர்கள் தங்கள் இப்படி மீதியானியராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போதுதான் கிதியோன் என்பவன் என்ன செய்கிறான் என்றால், ஆமென், கிதியோன் என்பவன் மீதியானியர் கைக்கு தானியத்தை தப்புவிக்கும்படிக்கு ஆலைக்கு சமீபமாய் போரடித்துக் கொண்டிருக்கிறான். ஆலையில் போரடிக்கவில்லை, ஆலைக்கு ஏன்னா கொஞ்சம் தள்ளி நின்று நம்ம செய்யறது யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சிட்டுனா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. சில காரியங்கள் வெளிப்படையாய் செய்வோம், தெரிந்தாலும் பரவாயில்லை என்று. சில காரியங்கள் வெளியே தெரியக்கூடாது. காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், பயந்துட்டு இருந்தான். கிதியோனுடைய சுபாவம் பயந்த சுபாவம். ஆமென். அதனாலதான் தக வீட்டில் இருக்கிற பாகாலின் விக்கிரகத்தை எல்லாம் உடைச்சு போட சொன்னது அவன் அதை பகல்ல செய்யாம ராத்திரி செஞ்சான். ஏன்னா பயந்துட்டு இருந்தான். இந்த நேரத்துல தான் கர்த்தர் வந்து, கர்த்தருடைய தூதனானவர் வந்து அங்க உக்காந்து கிதியோன்ட்ட பேச ஆரம்பிக்கிறார். பன்னிரெண்டாவது வசனம்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இதுவரை கிதியோன் ஜெபித்ததாக சொல்லவில்லை. கிபி கிதியோனுக்குள்ளே ஆதங்கம், கேள்விகள் எல்லாத்தையும் உள்ள அடக்கி வச்சுட்டு அவன் வேலையை செஞ்சுட்டே இருக்கிறான். வெளியிருந்து பார்க்கிறவங்களுக்கு நாம் ஒரு வேலை செய்யும் போது நாம் ஒரு வேலை செய்வது தெரியும், ஆனால் நாம் என்ன மனநிலைமையிலிருந்து அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று யாருக்குமே தெரியாது. ஒருத்தங்க தனியாக ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கும் போது சும்மா போய் அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து பார்த்தா அவங்க இருதயத்தெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இருதயம் அப்படி வேதனையிலும் கேள்விகளிலும் நிறைந்திருக்கிறது, நிறைந்திருக்கிறது. அவன் செஞ்சுட்டே இருக்கிறான், உள்ளம் புலம்பிக் கொண்டிருக்கிறது, உள்ளத்தில் அநேக கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. யார்கிட்ட போய் கேட்க, எப்படி கேட்கிறதற்கு? இந்த நேரத்துல தான் அவனை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்று. நம்மை நம்மை பார்த்து ஒரு வார்த்தை வந்தால் நாம் ஆமேன் என்போம். முதல் முறையாக வார்த்தை வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. மீதியான ஒரு கைதான் பலத்து கொண்டே போகுது, சத்துருவின் கைதான் பலத்து கொண்டே போகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மீண்டும் அந்த வார்த்தை வரும்போது நாம் ஆமேன் சொல்ல மாட்டோம். நாம் பல கேள்விகள் தான் எழுப்புவோம். நாம் வார்த்தைக்கு ஆமேனும் சொல்ல சொல்லி இருக்கிறோம், அதே வார்த்தைக்கு இன்னொரு நாட்கள்ல நாம கேள்விகளும் எழுப்பி இருக்கிறோம்.
இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களோடு தான் கர்த்தர் இந்த நாளிலே பேச போகிறார். இவனை பார்த்து வந்த கர்த்தருடைய வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் உன்னோடு இருப்பார் என்றல்ல, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இந்த வார்த்தை வந்ததும் அவன் வைத்த கேள்விகள், முதல் கேள்வி என்ன தெரியுமா? அதற்கு அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே,
ஆ என் ஆண்டவனே,
கர்த்தர் எங்களோடே இருந்தால்
கர்த்தர் எங்களோடு இருந்தால்.
இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே?
இதான் முதல் கேள்வி. நீங்க சொல்றீங்க கர்த்தர் உன் கூட இருக்கிறார்னு. என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. கர்த்தர் என் கூட இருந்தா ஏன் இப்படி நடக்குது? கர்த்தர் என் கூட இருந்தா எதனால இப்படி நடக்குது? இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க, நான் உன் கூட இல்லைன்னு சொல்லுங்க, நான் புரிஞ்சுப்பேன். நீங்க என் கூட இல்லாததுனால இது நடக்குது. மார்த்தாள் மரியாள் என்ன சொன்னாங்க? நீங்க இருந்திருந்தா இப்படி நடக்காது, ஏன்னா இயேசு அங்க இல்ல, அதனால இப்படி நடந்துச்சுன்னு அவங்க சால்வ் ஆகுறாங்க. ஓகே, இயேசு இல்ல, அதனால இப்படி இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காது. ஆனா கிதியோன் விஷயத்துல அப்படி இல்ல. கிதியோன் வாழ்க்கையில மீதி மீதியானுடைய கை ஓங்குகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உன்னோட இருக்கிறார். அப்போ கேள்வி, ஆண்டவர் நீங்க இருக்கிறீங்கன்னா ஏன் இது நடக்குது? ஏன் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத மீதியானவர் வந்து எடுத்துட்டு போறான்? அவன் எடுத்துட்டு போறான், கொஞ்சம் மீதியை கெடுத்துட்டு போறான். நீங்க சொல்லிட்டே இருக்கிறீங்க, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் கூட இருக்கிறேன். நீங்க என் கூட இருந்தா ஏன் இப்படி நடக்குது? இந்த கேள்வி எப்பொழுது வந்துச்சு தெரியுமா? வார்த்தை வந்த பிறகு. வார்த்தை வரும்போது நம்ம கேட்க மாட்டோம், ஆனா நம்ம இருதயம் கேள்வி எழுப்பி கக்கி கொண்டிருக்கிறது. பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுறாரு, ஆமே, எனக்கு ஏற்றார் போலதான் பேசுறாரு, ஆனா கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. ஏன் இப்படி நடக்குது? எதனால இப்படி சம்பவிக்குது? அவர் இல்லாததுனால சம்பவிக்குதுன்னு நான் சொல்லலாம். மார்த்தாள் மரியாள் மாதிரி கொஞ்சம் சால்வ் ஆகல. என்ன ஆண்டவர் இருந்திருந்தா எப்படி? ஆனா கர்த்தர் இருக்கிறேங்கிறாரு, நான் உன் கூட தான் இருக்கிறேங்கிறாரு. நீங்க என் கூட இருந்தா மீதியான் என் கை என் மேல ஓங்கும் ஆண்டவரே, என் தானியத்தை சத்துரு தனக்கு ஆகாரமா எடுக்க முடியுமா ஆண்டவரே? நீங்க என் கூட இருக்கிறேன்னு திரும்பவும் சொல்றீங்க. அப்ப நான் நினைச்சிட்டு இருக்கிறேன் நீங்க என் கூட இல்லைன்னு, நீங்க என்னை கைவிட்டு விட்டீர் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான், கர்த்தரனை மறந்தார் நினைக்கிறேன், வாக்கு தத்தெல்லாம் அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஆனா நீங்க என்கிட்ட வந்து, அவர் வந்து உக்காந்து வெயிட் பண்ணி கிதியோனை பார்த்து சொல்றார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன் கூட இருக்கிறார்.
கர்த்தர் என்னோடு இருந்தால் ஏன் இப்படி நடக்குது? அல்லேலூயா. சில காரியங்கள் நமக்கு அந்த பாதையை தாண்டாமல் விளங்கவே செய்யாது. கர்த்தர் இன்னாரோடே இருந்தார் அப்படின்னு பைபிள் ஒரு ஆளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. யாரு? கரெக்டா சொன்னீங்க. தாவீதோடும் இருந்தார். ஆனா அதுக்கு முன்னாடி சீனியர் யோசேப். எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது? எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு? சிறைச்சாலையில் இருந்த போது கர்த்தர் யோசேப்போடே இருந்த, குழியில் தூக்கி போடப்படும் போதும் கர்த்தர் யோசேப்போடே இருக்கிறார். பொய்யான குற்றச்சாட்டு அவன் மேல வைக்கும் போதும் கர்த்தர் யோசேப்போடே இருக்கிறார். ஆமென். இப்படி இருக்க நமக்குள்ள எழும்புகிற கேள்வி எதுவா இருக்கும்னா, நீங்க இருந்து எனக்கு ஏன் இது நடக்குது? நீங்க இருக்கிறீங்க, ஆனா போத்திபாரின் மனைவி பிளான் பண்ணிட்டா இவன் மேல பொய்யான குற்றச்சாட்டு வச்சு இவனை ஜெயில தள்ளணும். ஆண்டவர் அந்த பிளான் நடந்துட்டே. ஆண்டவரே, அவ என்ன அவ உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் எந்த பிளானும் வாய்க்காது. ஆனா அவ போட்ட பிளான் நடந்துட்டே. விழணும்னு சத்துரு பார்த்துட்டு இருக்கிறான், விழுந்துட்டேனே. ஆமென். நான் கொஞ்சம் பிராக்டிக்கலா பேசிட்டு இருக்கிறேன். நமக்குள்ளே எழும்புகிற கேள்விகள். ஆண்டவர் இப்படி எனக்கு ஒரு வாக்கு தந்து இருக்கிறீங்க, ஆனா எனக்கு என்ன ஆண்டவர் நடந்துட்டு இருக்குது? உன்னை இந்த ஸ்தானத்துல நான் மேன்மையா வைப்பேங்கிறீங்க, ஆனா எனக்கு இருக்க வேலையும் போயிட்டு. ஆண்டவர் நீங்கள் சொல்றது போல நீங்க என் கூட இருந்தா இது ஏன் நடக்கணும்? நீங்க கூட இருந்தா நடப்பது வேற இல்ல ஆண்டவரே. நீங்க கூட இருந்தா என் முன்னாடி வாசல் திறக்கப்பட்டிருக்குமே, என் முன்னாடி இருக்கிற எரிகோ விழுந்திருக்குமே, எனக்கு விரோதமா எழும்புகிற நாவுகள் இச்சகம் பேசி அடங்கி இருப்பார்களே, என் தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்குமே, என் ஜெபத்துக்கு பதில் கிடைத்திருக்குமே, நான் இன்று வாழ்ந்திருப்பேனே, நான் சுகித்திருப்பேனே, நான் நிலைத்திருப்பேனே. ஆனா எனக்கு நடப்பதோ நான் நாள்தோறும் வாதிக்கப்பட்டு காலைதோறும் தண்டிக்கப்பட்டு இருக்கிறேனே. ஏன் ஆண்டவரே? இப்போ கேள்வி என்ன கேள்வினா, உண்மையிலே கர்த்தர் கூட இருக்கிறாரா?
எப்பொழுதெல்லாம் இந்த கேள்வி வருதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் சொல் சொல்லுகிற வார்த்தை, நான் கூட இருக்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருக்கிறதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பதை நான் அடுத்து கொஞ்ச நேரத்தில் சொல்றேன். ஆனா ஒரு தேவ பிள்ளை நல்லா புரிஞ்சுக்கணும், தேவன் எதற்காக இதை அனுமதித்தார் என்று பல நேரத்தில் நம்மால விளங்கி கொள்ள முடியாது. யோசேப்பின் விஷயத்துல அப்படி அனுமதிக்கவில்லை என்றால் அவனால் எகிப்தில வந்திருக்க முடியாது. கிதியோன் விஷயத்துல இப்படி மீதியான இந்த இஸ்ரவேல் விஷயத்துல இப்படி அனுமதிக்க காரணம் என்ன? இஸ்ரவேலருடைய பாவம். யோசேப் விஷயத்துல தேவன் அனுமதிக்க காரணம் என்ன? யோசேப்பு குறித்த தேவ திட்டம். தேவன் ரெண்டு விதங்களிலே அங்கே அனுமதிக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்று, தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற சில காரியங்களை அனுமதிக்கிறார். இன்னொன்று, நாம் நம்முடைய பாவங்களை விட்டு திரும்பி கர்த்தரை நோக்கி முறையிட இந்த பாதைகளை தேவன் அனுமதிக்கிறார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானிப்பான். என் வாழ்க்கையில ஒரு காரியம் எனக்கு மாறுதலாய் அடிக்கும் போது நான் முதல்ல எடுத்தது அது தேவ திட்டம் என்று நான் சொல்லக்கூடாது. நான் என்னை வைத்து பார்க்க வேண்டும். என்னை வைத்து பார்க்கணும். ஆண்டவரே, என்னில் என்ன, என்கிட்ட என்ன பாவம் இருக்கு ஆண்டவரே? தாவீது அப்படி பார்த்ததுனாலதான் தேசத்துல பஞ்சம், கொள்ளை நோய் எழும்பினதும், ஆண்டவரே நான் தப்பு பண்ணேன்பா, நான் தப்பு பண்ண, என்ன பனிஷ் பண்ணுங்க, என் ஃபேமிலியை பனிஷ் பண்ணுங்க, ஜனங்க பாவம் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ண காரணம் என்ன? தன் பிள்ளைகளை அவன் உணர்ந்ததுனால. யோசேப்பின் விஷயத்தில் அவன் ரொம்ப தெளிவா இருக்கிறார். ஆனாலும் எல்லாமே மாறுதலா தான் நடக்குது. ரொம்ப கிளியரா இருக்கிறார். அப்பாக்கு கீழ்ப்படுகிறதுல, சகோதரர்களுக்கு நன்மை செய்கிறதுல, அந்த வேசித்தனத்துக்கு விலகி ஓடுறதுல, கூட இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்யறதுல, உண்மையா நடக்கிறதுல, எல்லாத்துலயும் கிளியர். யோசேப்பு கிட்ட எந்த குறை யாருக்கு சொல்ல முடியும்? ஆனாலும் எல்லாம் மாறிதான். ஒரு பாவம் செய்த இஸ்ரவேலருக்கு எல்லாம் தலைகீழ நடக்கிறது போல கர்த்தருக்கு பிரியமா வாழ்கிறவன் வாழ்க்கையிலையும் தலைகீழ நடக்குது. ஏன் இப்படி நடக்குது? ஆனா ரெண்டு இடத்துக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, கர்த்தர் கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் கூடவே இருக்கிறார். யோசேப்பின் வாழ்க்கையில அந்த குறித்த நாள் வந்தபோது தேவ திட்டம் நிறைவேறினது. இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்களாம்? தேவனை நோக்கி முறையிட்டார்கள். தேவன் ஒப்பு கொடுக்காமலும் தேவன் அனுமதிக்காமலும் நம்முடைய ஒரு முடி கூட கீழே விழாது. தேவன் ஒப்பு கொடுக்கிறது காரணம் ஒன்று சித்தம், இன்னொன்று சுத்தம். சொல்லுங்க, சித்தத்துக்காகவும் இப்படி நடக்குது, சுத்தத்துக்காகவும் இப்படி நடக்குது.
ஏன் என் வாழ்க்கையில தேவன் இப்படி நடத்துகிறார்? ஒன்று சித்தத்தை நிறைவேற்ற, இன்னொன்று சுத்தமாய் வைக்க. உமக்குகந்த தூய
பலியா
இந்த உடலை
ஒப்பு கொடுத்தே உமக்குகந்த தூய பலியா இந்த உடலை ஒப்பு கொடுத்தே
ஆட்கொண்டு
என்னை நடத்தும்
அபிஷேகம்.
நீர.
நல்ல கவனிங்க. அவ இப்படி எல்லாமே மாறுதலா நடக்குது பாருங்க. ஆண்டவரை, ஏன் தானியத்தை நான் விதைச்ச தானியத்தை நான் யாருக்கும் தெரியாம சேர்க்க வேண்டிய பரிதாபமான நிலைமை இருக்கு. அதாவது ஏன் எனக்கு பணத்தை நான் ஒழித்து ஏதோ நான் திருடிட்டு போறது மாதிரி இதை அப்படியே கைக்குள்ள வச்சு, சில பார்த்துருக்கீங்களா, அப்படி ஒரு மஞ்சள் பையில வச்சு அவங்க மொழியே காட்டி கொடுக்கும் கையில. ஆண்டவரே, போரடிக்க வேண்டிய காலத்துல ஆலையில ஆலையிலிருந்து ஃப்ரீ அந்த போரடிக்கிற நாள் எவ்வளோ அறுவடை நாள், எவ்வளோ சந்தோஷமா செய்ய வேண்டிய காரியம், எவ்வளோ மகிழ்ச்சி அதை செய்ய வேண்டிய காரணம். ஆமென். ஆனால் நான் பயந்து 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 பயந்து, ஆமென், அவங்க வர்றதுக்குள்ள இதை எப்படியாவது வர்றதுக்குள்ள நான் வேறொருடைய தானியத்தையே எடுக்கிறேன். நான் விதைச்சது, நான் நீங்க என்ன விதைக்க வச்சு, என்ன உழைக்க வச்சு, என்ன சம்பாதிக்க வச்சு, இன்னைக்கு யாருக்கோ பயந்து அதெல்லாம் சீக்கிரமா தூக்கத்தை விட்டு, குடும்பத்தோடு செலவிடுகிற நேரத்தை விட்டு இப்படி கஷ்டப்பட வேண்டி இருக்குது. நீங்க என் கூட இருந்தா ஆண்டவர் எனக்கு இது நடக்கும் ஆண்டவரே, நீங்க ஆனா சொல்றீங்க உன் கூட இருக்கிறேன்னு. ஆமென். நீங்க என் கூட இருக்கிறத நான் எப்படி ஆண்டவரை நம்புறதுக்கு? கிதியோனே, அவர் உன் கூட இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் நீ இருக்கிற. இதுதான் யோபுவுக்கு எல்லாம் போச்சு. ஆனா யோபு சொல்றா, ஹல்லேலூயா, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் பாராட்டினீர். யோபு, உனக்கு என்னப்பா இருக்கு? யோபு என்ன சொல்லலாம் தெரியுமா? எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு. ஆனா யோபு என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு ஜீவன் இருக்கு. உன்கிட்ட என்ன இருக்கு? எனக்குள்ள ஜீவன் இருக்கு.
ஹல்லேலூயா, ஆமென்ங்க. கர்த்தர் கூட இருந்து இந்த தீபம் அணையாமல் எரிந்திட செய்யுமே, என்னை குறையாமல் முற்று. அவர் சொல்றார், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் பாராட்டுகிறீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்று. எல்லாத்தையும் கை வச்சான். யோபுவையும் தொட்டான் என்று பைபிள் சொல்லுது. ஆனா யோபுவை தொட்டதும் அவர் பராமரிக்க ஆரம்பிச்சிட்டார், பராமரிக்க ஆரம்பிச்சிட்டார். வேற எல்லாத்துலயும் கை வச்சான் சாத்தான். ஆண்டவர் வேற ஒண்ணுமே பராமரிக்கல, வேற எதையுமே பராமரிக்கல. ஆனா யோபுவை தொட்டதும் யோபுவை பராமரிக்க ஆரம்பிச்சிட்டார். டே அண்ட் நைட், இரவு பகலாய் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இரவு பகலாய் பராமரித்து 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 பாதுகாத்து பாதுகாத்து தீபத்தை அணையாம கொண்டு வந்து நிறுத்தி எல்லா எல்லாவற்றையும் ஆண்டவர் ரெண்டத்தனையாய். தேவன் ஒருத்தங்க கூட இருக்கிறவங்க வாழ்க்கையில எல்லாம் நஷ்டமாகிறது அது ஒரு பகுதியா இருக்கும். ஆனா ரிசல்ட்டை பார்க்கணும். ஆமென், ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என் ரிசல்ட்டை பார்க்க போறீங்க. நம்புறவங்க சொல்லுங்க, என் ரிசல்ட்டை பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. எதை வச்சுப்பா சொல்ற? இந்த தீபத்தை பராமரிச்சு பராமரிச்சு. ஹல்லேலூயா. சில மேட்ச்ல பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு டீம் மேட்ச் விளையாடிட்டு இருக்கோம். ஒரு டீமோட கை ஓங்கினது மாதிரி இருக்கும். ஆமாம், திடீர்னு லாஸ்ட் ஓவர்ல எல்லாமே அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி வர இல்ல. Praise God, Jesus, amen, amen. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஆமென். கொஞ்சம் மானிட்டர் வைப்பா, ட்ரிபிள் ஏத்தி. ஜீசஸ், ஓகே, ஆமென். ரிசல்ட் இருக்கு. இப்போ தேவன் என்ன செய்கிறார்னா, எல்லாத்தையும் பிசாசு கை வைக்கிறான், பார்த்துட்டு இருக்கிறார், எல்லாமே போகுது. யோபுவை கை வச்சதும் அவர் பார்த்துட்டு இருக்கல, அவர் பராமரித்து கொண்டிருக்கிறார், பராமரித்து கொண்டிருக்கிறார். இந்த அறிவு எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. அவர் பராமரித்து கொண்டிருக்கிறார். அதனால அந்த கிதியோன்ட்ட வந்த வேகத்துல பேசாம உக்காந்து உக்காந்து பராக்கிரமசாலி என்றார். கர்த்தர் உன் கூட இருக்கிறார். நீங்க என் கூட இருந்தா இது போயிருக்குமா, இது போயிருக்கும். ஏ, அது போட்டும், நீ போகல, நீ இருக்கிறல்ல. இத்தனையும் எப்படி உன்னால தாங்க முடியுது? நீ நினைக்கிற நீ தாங்கிட்டு இருக்கிறேன்னு, என் நீதியின் வலதுகரத்தினால் நான் தாங்கிட்டு இருக்கிறேன்.
ஹல்லேலூயா. நாம நினைக்கிறோம் நாம எல்லாத்தையும் சுமந்துட்டு இருக்கிறோம். இல்லைங்க, நம்மையும் சேர்த்து அவர் சுமக்கிறார். ஹல்லேலூயா. பிறந்த நாள் முதலா உம் தோளில் சுமந்தீரே. மெதுவான தென்றல், மெதுவான தென்றல் அடித்த வேளையிலும் என்னை கீழே. நல்ல கவனமா கேளுங்க. ஆமே, கர்த்தர் என் கூட இருக்கிறாரா? கேள்வி வார்த்தைகள் வரும்போது கேள்விகள் வந்ததும் ஆண்டவர் உடனே உன்கிட்ட போய் பேசினேன் பாருன்னு சொல்லல. ஏன்னா நம்முடைய இருதயத்தை அவர் அறிவார். வேதனையர் கேயாசிக்கு தெரியாது, எலிசாவுக்கு தெரியும். கேயாசி அவரை அவளை சூனேமியாளை விலக்கிவிட வந்த போது எலிசா சொல்ற, ஏ தொடாத, அவ ரொம்ப வேதனையில இருக்கிறா. ஆமே, நமக்கு தெரியாது. பல நேரத்தில் ஊழியர்களுக்கு கூட புரிந்து கொள்ள முடியாது. ஆனா பர்வதத்தில் இருக்கிற அவருக்கு தெரியும், பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு தெரியும். அதனாலதான் நாம கேட்கிற கேள்விக்கு எல்லாம் நம்ம என்னைக்கோ போ அப்படி விட்டுருக்கணும். இல்ல, எத்தனை கேள்வி கேட்டோம், ஆமாவா இல்லையா? எவ்வளவு கேள்வி, ஆமென், எவ்வளவு கேள்விகளை கேட்கிறோம். எத்தனை கேள்விகள் விட்டாரா? எல்லாம் பொறுமையா இருக்கு. ஏன்னா அவருக்கு தெரியும், இவன் என்ன எனக்கு வலி உண்டாக்க இவன் பேசல, இவன் வலியில பேசிட்டு இருக்கிறான். ரெண்டு விதமான கேள்விகள் இருக்கு. பிறருக்கு வலி உண்டாக்க கேட்கிற கேள்விகள் இருக்கிறது, நமக்குள்ள இருக்கிற வலியில எழும்புகிற கேள்வி இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், உன் அடிக்காயத்தை நான் குணமாக்குவேன்டா. இது ஸ்கேனுக்கு தெரியாது, இது எந்த டாக்டர்ஸுக்கும் தெரியாது, இது என் அப்பாவுக்கு தெரியும். என் மனதின் அடிக்காயம் அவருக்கு தெரியும்.